Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருமதி ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். மேம் வணக்கம். மேம், நாம் தமிழர் கட்சி SIR பயங்கரமா எதிர்க்கிறீங்க.
வணக்கம். ம்
ஆனா அனைத்து கட்சி கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி பங்கேற்கல, அதனால ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
ம் ம்
ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சியும் கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு SIR ல அனைத்து கட்சி கூட்டம்னா ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து பங்கேற்க மறுக்குது?
இல்ல, நாம் தமிழர் கட்சி போணுச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆஹ் இந்த மாதிரி பல அனைத்து கட்சி கூட்டங்களை வந்து பெரிதாக மதிக்கல. காரணம் என்னன்னா, இவங்க முன்னாடி வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க, பின்னாடி அவர்களுக்கு ஒரு தேவை வந்து அதை ஆதரிச்சு போவாங்க.
ம்.
ஏன்னா கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் அப்படி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு இவர்கள் வந்து கூட்டணி வைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான் முதன் முதல்ல இங்க வந்து நீட்டை வந்து அறிமுகப்படுத்திய கட்சி. இந்த கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி தான் பாபர் மசூதியை இடித்த கட்சி. இந்த கூட்டணியான ஆமா, அவர் அதாவது அவங்க தான் என்ன சொல்றது, முதல்ல சொன்னது பாபர் மசூதியை இடிப்பதற்கான ஒரு ஆஹ் ராமராஜ்யம் அமைக்கப்பட வேண்டும் என்று நிலைப்பாடை எடுத்ததே காங்கிரஸ் தானே.
காங்கிரஸ் பாபு மசூதி. ம். ம்.
அது அன்னைக்கு இருந்த ஆஹ் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களா இருக்கட்டும், ராஜீவ் காந்தி அவர்களா இருக்கட்டும், அவர்களுக்கு பின்ப பின்பு வந்தவர்களா இருக்கட்டும், சட் நாடாளுமன்றத்திலேயே பூணூல் எடுத்து நான் வந்து ஒரு ப்ரௌட் பிராமன் அப்படின்னு சொன்னவர் தானே ஐயா ராகுல் காந்தி.
ஓகே.
அதனால இவங்க வந்து சாஃப்ட் ஹிந்துத்துவா, பாஜக வந்து ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா அப்படிங்கறத தொடர்ச்சியாக முன்வைக்கிறோம். அப்போ ஒரு ராமராஜ்யம் அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பாஜகவுக்கு புதிதாக தோன்றிய எண்ணம்னா இல்ல, முன்னாடி இருந்த காங்கிரசினுடைய நிலைப்பாடும் எண்ணமும் அதே தான். சோ அவங்களுடைய நிலைப்பாட்டோட இருக்கக்கூடிய ஆஹ் காங்கிரஸ், அந்த நிலைப்பாட்டோட இருக்கக்கூடிய காங்கிரஸோட தான் இன்னைக்கு திமுக வந்து இருக்குதுன்னு சொல்றேன். அதே மாதிரிதான் கச்சத்தீவு பிரச்சனை, அதே மாதிரிதான் காவிரி சிக்கல். இந்த எந்த சிக்கல்களையும் முழுமையாக தீர்வு காணாத காங்கிரஸோட தான் திமுக இன்றைக்கும் இருக்குது. கண் துடைப்புக்காக மக்கள் கிட்ட நாங்க மக்களுடைய தமிழர்களுடைய உரிமைக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாய் வழியாக பேசுமே தவிர்த்து ஒருபோதும் உளமாற நின்று அவங்களுக்கான தீர்வை எட்டாது அப்படிங்கிறதுக்கு கண் முன்னாடியே பல சாட்சிகள் நமக்கு இருக்கு. அதனால நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஏன் வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகல அப்படின்னு கேட்க முடியாது. நாம் தமிழர் கட்சியினுடைய தீர்வு என்பது மக்களை அரசியல்படுத்தி, அவர்களை புரட்சிக்கு தயார்படுத்தி, அவர்களை அணிதிரட்டி ஒரு புதிய தத்துவத்தின் தத்துவத்தை தலைமை தலைமை ஏந்தி அதற்கான மறுமலர்ச்சி அரசியலை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம்.
இல்ல, அது லாங் டேர்ம் கோல் மேம். இப்போ என்னன்னா SIR என்பது எலக்டோரல் ரோல்ல பல பேர் நீக்கிக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
நாங்க எங்களுடைய நான் இல்ல நாங்க எங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாகவே முன் வச்சிட்டு இருக்கோம்.
குறி
இன்னைக்கு வந்து அந்த காலம் மாதிரி சோசியல் மீடியா இல்லாமலாம் இல்ல. இன்னைக்கு சோசியல் மீடியா உள்ளங்கையில எல்லோருக்கும் இருக்கிறது.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்கிற உங்களுக்கே முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். SIR கடுமையாக நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது. ஏன்னா இது special intensive review of the electoral electoral roll. அப்போ ஒரு சிறப்பு சீர்திருத்தம் மட்டும் இல்ல, ஒரு தீவிர சீர்திருத்தம் சொல்லி முன்னுக்கு வரீங்க.
முதல்ல இங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு ஃபேரா தான் எலெக்ஷன்ஸ் நடத்துதாங்கிற கேள்வி இருக்கு. இந்த கேள்வியினுடைய பதிலுக்கு வந்து எந்த தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் தெரியாது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கும் வா தேர்தல் வந்துச்சுன்னா வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்கக்கூடியவர்கள் தான் மாநிலத்திலும் ஒன்றியத்திலும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு ஐயா ராகுல் காந்தி அவர்கள் என்னமோ புதுசா வந்து தேர்தலை பாக்குற மாதிரி பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து ஆஹ் முறைகேடுகள் நடந்திருக்கு, எத்தனை வந்து ஃபால்ஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஏன் கடந்த காலத்துல எல்லாம் இதெல்லாம் நீங்க செக்கே பண்ணலையா? உங்ககிட்டயும் ஆட்சி இருந்துச்சு இல்ல, ஏன் எத்தனை முறை வந்து ஆஹ் எவ்வளவு போலி வாக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை பேருடைய வாக்காளர்களுடைய பட்டியல் வாக்காளர்களுடைய பேரே இல்லாம இருந்திருக்குது, அதை எல்லாத்தையும் நீங்க ஏன் ஆய்வு பண்ணாம போனீங்க? இன்னைக்கு கூப்புல உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு திருப்பி ஆட்சிக்கு வரணும், ஆட்சி வேணும் அப்படிங்கும் போது இதை வந்து ஒரு எதிர்க்கிறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டு எடுக்கிறீங்க. பாஜக கொண்டு வந்திருக்கிற திட்டம் வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம் என்ன, அவர்களுடைய வரலாறே அப்படிதான், ரொம்ப ரோகான ஹிஸ்டரி அவங்களுக்குமே இருக்கு. கொண்டு வந்த எல்லா திட்டமும் ஃபெயிலியர் தான். அது டிமானிட்டைசேஷனா இருக்கட்டும், இல்ல ஜிஎஸ்டியா இருக்கட்டும், இப்படி எல்லாமே மக்கள் விரோத திட்டங்களாகத்தான் இந்த மண்ணில வந்து விதிச்சிருக்கிறாங்க. அப்படி இன்னொரு திட்டம் சிஏஏவாக இருக்கட்டும், அப்படி இன்னொரு திட்டமாக இன்னைக்கு வந்து SIR அவங்க கொண்டு வராங்க.
எலெக்ஷன் கமிஷன் ம்
அதான் எலெக்ஷன் கமிஷனுடைய கைப்பாவையாகத்தானே, ஐ மீன் பாஜகவுடைய கைப்பாவையாகத்தான் எலெக்ஷன் கமிஷனும் நடக்குதோங்கிற ஐயம் தான் நமக்கு எழும்புது.
ம் ம்
ஏன் அப்படின்னா இவ்வளவு சீரியஸா இந்த முயற்சியை அவசர அவசரமா செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்றத நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியது.
ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு மேம். இப்போ என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வர்றது நாம் தமிழர் கட்சிக்கு டைரக்டா கொள்கை முரணா இருக்கு. ஏன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள்லாம் வந்து வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு ஐயப்பாடுலாம் நிறைய எழுது. அப்படின்னும் போது ஒரு லீகல் ஃபைட்டை வந்து நாம் தமிழர் கட்சி செய்யணும் இல்லையா? இப்ப திமுக வந்து கோர்ட்ல கேஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நாம் தமிழர் கட்சி வந்து லீகலா பெரிய ஃபைட் எதுவும் கொண்டு போலையே அப்படின்ற மாதிரி.
இல்ல, லீகலான ஆஸ்பெக்ட்லயும் நாம் தமிழர் கட்சி பார்க்கும். நீங்க வந்து நாங்க எதுவுமே பண்ணலன்னு நினைக்கிறது தவறு. ஆனால் இன்னொரு பக்கம் மக்களை விழிப்புண விழிப்புணர்வு செய்யணும்ல.
ம்
அப்ப மக்களுக்கு நம்ம முதல்ல கடத்தணும். நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னங்கிறது செய்தியாளர்கள் சந்திப்பு மூலமாகவும் அறிக்கை வாயிலாகவும் தாய்மாமன் Seeman அவர்கள் பேசிட்டு தான் வராங்க.
ம்
அண்மையில மேடை பொதுக்கூட்டங்கள் போதும் கூட இதை SIR குறித்து பேசுறாங்க. அப்போ இது வந்து அவங்க சொல்ற மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீதியாக நிர்வாக சிக்கல் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் ராவணி சண்டை போட்டுக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆழமான பார்வையை முன்னுக்கு வைக்குது. என்ன அப்படின்னா இது ஒரு அடையாள சிக்கல், இது ஒரு அடையாள போருன்னு சொல்லி பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே தன்னாட்சி அமைப்பை நம்பக்கூடிய நாம ஒரு சுயநிர்ணய அரசை அரசியலை வந்து வரவேற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய மாநிலத்துக்கு என்னுடைய என்னுடைய மண்ணின் மக்கள் தான் வந்து அரசியல் தேர்வு பிரதிநிதிகளை தேர்வு செய்ய முடியும் அப்படின்னு சொல்றோம். நீங்க வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல இருந்து வந்து அவனுக்கு நீ ஓட்டர் ஐடி கொடுக்குற அப்படின்னா அவனுக்கு எப்படி இந்த மண்ணினுடைய சிக்கல் புரியும், அவனுக்கு எப்படி இந்த மண்ணுல நடக்கக்கூடிய பிரச்சனை தெரியும்? அப்ப அவனுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்குற அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னத்துக்கோ அவனுக்கு தெரிஞ்ச ஹிந்தி பேசக்கூடிய ஆட்களுக்கோ கட்டாயம் வாக்கு செலுத்துவான். ஏன்னா ஹிந்தி பேசக்கூடிய ஆட்களுக்குன்னு சொல்றேன்னா, இங்க பெரும்பாலாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் தான் வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த முறை பீகார்ல நடந்த SIR மூலமாக முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு யா எங்க வாக்கு கிடைக்கும் அப்படின்னா பொட்டன்ஷியலி இன் தமிழ்நாடு. ஏன் அப்படின்னா பதிமூணாவது ஒரு ஐடென்டிபிகேஷன் ப்ரூஃபாக அங்க வந்து உங்களுக்கு வந்து வாக்கு இல்லை அப்படின்னா, நீங்க அங்க இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய SIR ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்க உங்களுடைய தாய் தந்தையினுடைய ப்ரூஃபை நீங்க இங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க வாக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத SIR இன்னைக்கு சொல்லுது. அப்படிங்கும் போது it is very evident clear that வடவர்களுக்கான வாக்குரிமை இங்க வழங்கப்படும். இந்த இந்த முறை, இந்த நிலை வந்து ஊக்கப்படுத்துவது யாரு அப்படின்னா பாஜக. அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்ட், அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். ஏன் அப்படின்னா ஹிந்தி பேசக்கூடியவர்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. அப்ப நாம என்ன சொல்றோம்னா, நீங்க இங்க வாங்க, இங்க வந்து வேலை பாருங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாடு வந்தோரே வந்தாரே எல்லாரையும் வாழ வைக்கும், எங்களுக்கு அது அதுல பெருமை தான், அதுல மகிழ்ச்சி தான். ஆனால் எங்களை தூக்கி நீங்க ரோட்ல போட்டீங்க அப்படின்னா அப்ப நாங்க அதுக்கு கேள்வி கேட்போம், அதை எதிர்த்து கட்டாயம் நாங்க வந்து போர்க்கொடி தூக்குவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப நீங்க கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் அவங்க நீங்க சொல்றாங்க, பட் அதை தாண்டி இன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் வட இந்தியர்கள் இருக்கிறாங்கிறது தான் பெரும்பாலான தமிழ் தேசிய தலைவர்கள் பேசக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அப்போ ஆறு லட்சம் என்பதே ஒரு ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஈக்குவாலண்டான ஓட்ஸ். அப்போ ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு அவங்க தீர்மானிக்கக்கூடிய ஆட்கள் தான் பிரதிநிதிகளாக முடியும் அப்படின்னா, அப்ப தமிழர்களுடைய பிரதிநிதிகள், தமிழ் மண்ணை சார்ந்தவர்கள், தமிழ் சிக்கல்களை பேசக்கூடிய பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு எங்க போகுது? ஏற்கனவே இங்க வந்து வேலை வாய்ப்புகள்லயே எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கணுங்கிற இந்த கோர் சப்ஜெக்டுக்கான பதிலே நம்மளுக்கு இன்னும் கிடைக்கல. அதற்கான தீர்வே இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகள் நமக்கான ஆஹ் தீர்வுகளை எட்டி தரல. அது இருக்கும்போது வடவர்களுக்கு நீ வாக்குரிமையும் கொடுத்துட்ட அப்படின்னா இங்க ஏற்கனவே அவர்களால நடக்கக்கூடிய சிக்கல்கள் எத்தனையோ, அது எல்லாத்தையும் சகித்து பொறுத்து பெருந்தன்மையாக தமிழர்கள் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதையும் தாண்டி நீ வந்து என்னுடைய வேலையும் போச்சு, என்னுடைய உரிமையும் போச்சு, என்னுடைய வாழ்க்கையும் போகிறதுக்காகத்தான் நீ வந்து இவங்களுக்கான வா வாக்குரிமையை கொடுக்குற அப்படிங்கிறத தார்மீக ரீதியா முன்வைக்கிறோம்.
ஒரு சாரார் வந்து ஒரு சாரார் வந்து என்ன வாதாடுறாங்க அப்படின்னா, அவங்க நிரந்தரமா இங்க பாதி பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரதிநிதி தேவைதானையா, அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவமா அவங்க சூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
உம் இல்ல, இப்போ அவங்களுக்கும் ஒரு பிரதிநிதி வேணும் அப்படின்னா அவர்கள் வந்து சட்டமன்றத்திலயும் நாடாளுமன்றத்திலயும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க முதல்ல இந்த ரெஃபர்மேஷன் நாம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப பீகார்ல இருக்கக்கூடியவர்களோ இல்ல குஜராத்ல இருக்கக்கூடியவர்களோ இல்ல உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடியவர்களோ ஏன் இங்க வந்து வேலை பாக்குறாங்க? ஏன்னா அங்க அவர்களுக்கான போதுமான வேலை வாய்ப்பு சூழல் இல்லை, அவங்களுக்கான சிறந்த கல்வி முறை இல்லை, அதுதானே.
அவங்களுக்கு
அப்போ இங்க நம்ம இதை சொல்லும் போது அவர்கள் அங்க போய் பேசுவாங்க, அங்க போய் அங்க பாருங்க தமிழ்நாடு சிறந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வச்சிருக்கு, கல்வி வாய்ப்பை வச்சிருக்கு, இதை பேசுறதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க, நீங்க ஏன் எங்களுக்கு அதாவது ஆஹ் சுயநிர்ணய உரிமையை, அவங்களுடைய மாநில உரிமையை இங்க வந்து பேசுறதற்கு கூட நாம் தமிழர் கட்சி தான் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப இங்க விழிப்படைந்து அவர்கள் அங்க போய் பேசணும், என் மாநிலம் நல்ல மாநிலமா மாறணும் அப்படிங்கிறத அவர்கள் உணரணும். அப்போ சொந்த மாநிலத்துல போய் வாக்கு செலுத்துனுங்க. உங்களுடைய மாநிலத்தை சரியாக்கணும் அப்படின்னா உங்களுடைய அரசியல் பிரஜைகளாக உங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் மட்டும்தான் செய்ய முடியுங்கிற இந்த ஃபண்டமெண்டல் பாலிடிக்ஸை ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்தமா ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவின் தலைவர் ஐயா மோடி அவர்கள் இந்த உணர்வை வந்து மத்தவங்களுக்கு கடத்த போவதில்லை. அவருக்கு தேவை திருப்பியும் இன்னொரு முறை தேர்தல் வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அவர் ஆட்சி பீடத்தை பிடிக்கணும், அவர் திருப்பியும் அதே சீட்ல அமரணும். அதனாலதான் போய் வெறுப்பு அரசியலை ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் கக்குறாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். போய் பீகார்ல போயிட்டு தமிழர்கள் வந்து உங்களை துன்புறுத்துறாங்கன்னு பேசக்கூடிய ஐயா மோடி அவர்கள் ஒட்டுமொத்த மா ஒட்டுமொத்த நாடும் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த நாடும் இவருடைய ஆளுகை கீழே தான் இருக்கு அப்படிங்கிறத அவர் மறந்துடுறாரு அடிக்கடி.
திமுக காரங்க துன்புறுத்தம் தான் சொன்னாங்க.
சொந்த மாநிலமான குஜராத்ல பீகாரிகள் தாக்கப்படுவதை பத்தி வேற ஏதாவது மாநிலத்துல பேசுவாரானா பேச மாட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் பீகார்ல ஆஹ் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, கோயில்ல இருக்கக்கூடிய நகைகள் பணங்கள் எல்லாம் திருட்டு போயிடுச்சுன்னு அதை குறித்து எங்கேயாவது பேசுவாருன்னா பேச மாட்டாரு. ஆனால் சொந்த மாநில சொந்த நாட்டுல வேற மாநிலங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வெளிநாடே காரி உமிழ்ற அளவுக்கு சிரிக்கிற அளவுக்கு இந்த மாதிரியான பேச்சுகளை பேசுவாரு. அப்போ இவருடைய ஆளுகை கீழே தான் ஒட்டுமொத்த நாடுமே இருக்குங்கிறத மறந்து கடந்து அவர் ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு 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 ஏதோ ஒரு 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 பொலிட்டிஷியனுக்கே ஒரு லோ மீனிங்கை வந்து உருவாக்கக்கூடிய வகையில தான் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
சரி, ஓகே. இறுதியா ஒரு கேள்வி மேம். நீங்க உங்ககிட்ட நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க, நீங்களும் நிறைய வாட்டி சொல்லியிருப்பீங்க, Vijay மட்டுமே Seeman வந்து டார்கெட் பண்றாரு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. உங்களோட பிரதான எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க நீங்க. இருந்தா கூட Vijay வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீச்ல Vijay பத்தி ஒரு நிமிஷம் பேசினா கூட அந்த ஒரு நிமிஷம் தான் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னும் போது Seeman தொடர்ந்து ஏன் அதை செஞ்சுக்கிட்டே இருக்காது? அதை கொஞ்சம் தவிர்த்துட்டா டைரக்டா நம்ம DMK மட்டும் அட்டாக் பண்ணோம்னா நம்மளோட பிரதான எதிரியை மட்டும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லையா?
இல்ல, இந்த களத்துல நாம் தமிழர் கட்சி வெளிப்படையான ஒரு அரசியலை செஞ்சுட்டு வரோம். எங்களுக்கு வந்து எந்த ரிசர்வேஷனோ இல்லை, எங்களுக்கு வந்து ஐயோ இவங்களை பத்தி பேசக்கூடாது, ஐயோ இவங்க என்ன தப்பு பண்ணாலும் நாங்க வாய் மூடிட்டு இருப்போம் அப்படிங்கிற எந்த இன்ஹிபிஷன்ஸும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா வெளிப்படையான ஒரு அரசியலை கட்டமைக்கணும்னு உருவாக்க வந்தவங்க. இங்க ஏற்கனவே இருக்க ஊழல் ஊழல் மழிந்த இல்ல ஆஹ் கொலை கொள்ளை கஞ்சா அபின் போன்ற எல்லா குற்றங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி ஒரு புதிய ஒரு தேசம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. அடிப்படை அரசியல் மாற்றம் செய்யணும்னு வந்திருக்கக்கூடியவர்கள். அதனால எங்களுக்கு இவங்களை விமர்சிக்க கூடாது அவங்களை விமர்சிக்க கூடாதுன்னு எந்த என்ன சொல்றது தட்டு, அதாவது என்ன சொல்றது முடக்கங்களும் கிடையாது, எந்த ஒரு எங்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது.
எந்த லிம் ம் ம் ஓகே.
ஓகேயா? மத்தவங்க வேணா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸை ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஐயோ நம்ம இப்படி இதை சொன்னோம் அப்படின்னா நம்ம கூட அவங்க கூட்டணி வர மாட்டாங்க, நம்ம இதை பேசணும் அப்படின்னா அவர்களோட நம்மளால கூட்டணி வைக்க முடியாதுங்கிற மாதிரியான
ம். இல்ல, ஆனா Seeman பேசுறதெல்லாம் எது செட் ஆகுது அப்படின்னா NTK versus TVK அப்படின்னு ஒரு அஜெண்டா செட் ஆகுது.
இல்ல அததான் இல்ல நான் let me finish, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
பிரதான எதிரி வந்து மறந்துடுறீங்க. ம் ம்
இந்த மாதிரி எந்த இன்ஹிபிஷன்ஸும் கிடையாது அப்படிங்கறனால இந்த சமூகத்துல நாங்க வெளிப்படையா இந்த அரசியல் களத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அரசியல் களத்துல என்ன மாதிரியான நகர்வுகள் நடந்தாலும் அதற்கான நிலைப்பாடை எடுத்து முன்வைக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் Seeman அவர்கள் நினைக்கிறேன். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரஸ்ஸிங் இஷ்யூஸ் பல இருக்கும், அதை பத்தி பேசாம வேற எதையோ பத்தி பேசுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அது மக்களை பாதிக்கக்கூடிய சம்பவமாக இருந்ததுன்னா அதற்கு ஒரு நிலைப்பாடை எடுத்து பேசுறோம்ல, அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டேன், நான் வந்து மாற்று சக்தி இல்ல முதன்மை சக்தி போன்ற பல ஆஹ் இனிப்பு பசப்பு வார்த்தைகளை வைத்து மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடிய யார் வந்தாலும் அவர்களை விமர்சிப்பது இல்ல அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பது எங்களுடைய தார்மீக கடமை. அதற்கான எல்லா உரிமையும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறேன். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசக்கூடிய பேச்சுல ஒரு ஒரு not even three minutes four மினிட்ஸ்ன்னு இருக்கும். அவரை பத்தி பேசிட்டா அதை மட்டும் கேட்கக்கூடிய ஊடகங்கள் தான் இன்னைக்கு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தியா இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதிரிகளையும் துரோகிகளையும் களத்திற்கு களத்துல வந்து வீழ்த்துவோம், ஆனால் போலிகளை களத்திற்கு முன்பே வீழ்த்துவோம் அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடாக இன்னைக்கு நாங்க முன்னுக்கு வைக்கிறோம். அதே மாதிரி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் தான் எங்களுடைய எதிரி. மத்த இந்த மாதிரி சிறு சிறு அமைப்புகள் கட்சிகள் எங்களுக்கு உதிரி அப்படிங்கிறத ஏற்கனவே சொன்னதுதான் இன்னைக்கும். அவர்களை போற போக்குல ரெண்டு அடி அடிக்கிறோம், அவ்வளவுதான். அது அவங்களுக்கு பெருசா வலிக்குதுங்கும் போது அதை வந்து பெருசா வந்து நம்மள்ட்ட கேள்வி கேட்கறாங்க, அதற்கான பதிலா நம்ம வந்து சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓகே, ரொம்ப நன்றி மேம், நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி நன்றி.